Good morning friends. தலையில் பொடுகு பிரச்சனை இருக்கா? அதை எப்படி சரி செய்யலான்னு தெரிஞ்சுக்கலாம். பொடுகு தொல்லை என்பது சாதாரண விஷயம்தான் என்றாலும் அதை கவனிக்காமல் விடுவது தவறு. இதனால் தலையில் வேர் சேதமடைந்து இரத்த கசிவு, முடி கொட்டுதல், சருமம் பாதிப்பு போன்ற பிரச்சனைகளும் வரக்கூடும். பொடுகு தலை வேர்களின் வறட்சி, எண்ணெய் சுரப்பு குறைவு போன்ற காரணங்கள் மட்டுமல்லாது சொரியாசிஸ், மன அழுத்தம், ஷாம்பில் இருக்கும் ரசாயனம் போன்ற காரணங்கள் கூட பொடுகு உண்டாகலாம். எனவே ஆரம்பத்திலே பொடுகு வரவிடாமல் தடுக்க உணவின் மூலம் சரி செய்ய முடியும். எந்தெந்த உணவுகளை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் அதிகம் தெரிஞ்சுக்க முடியும். பொடுகு வராமல் இருக்க எந்தெந்த உணவுகள் எடுத்துக்கலான்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொழுப்பு உணவுகள். கெட்ட கொழுப்புகள் அல்லது ஆரோக்கியமான கொழுப்பை கொண்ட உணவுகள் சாப்பிடலாம். அதாவது ஒமேகா 3, 6 கொண்ட கொழுப்பு அமிலங்கள் உணவுகளான ஆலிவ் எண்ணெய், சால்மன் மீன், மத்தி மீன், கடலை எண்ணெய், வெண்ணெய், அக்ரூட் பருப்புகள், முட்டை போன்றவை அதிகம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஜிங்க் உணவுகள். வறண்ட சருமம் காரணமாக உருவாகும் பொடுகை ஜிங்க் உணவுகள் உதவும். பூசணி விதை, நட்ஸ் வகைகள், சிவப்பு இறைச்சி, பால் சார்ந்த பொருட்கள், முழு தானியங்கள், சாக்லேட் பொருட்கள் அதிகம் சாப்பிடலாம். இது தலையில் ஏற்படும் வறட்சியை தடுக்கும். அடுத்ததாக ப்ரோபயோட்டிக் உணவு. பொடுகை முற்றிலும் அழிக்கும் ஆற்றல் கொண்டது. இது எண்ணெய் சுரப்பு குறைவாக இருப்பதை சமநிலை செய்யும். எனவே பால் சார்ந்த உணவுகளான தயிர், பன்னீர் எடுத்துக்கலாம் அதிகம். அடுத்ததாக புரோட்டீன் உணவுகள். புரதச்சத்து பொதுவாகவே உடலுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய முக்கிய உணவாகும். எனவே இறைச்சி வகைகள், முட்டை, கடல் உணவுகள் போன்றவை சாப்பிடலாம். சைவத்தில் முளைக்கட்டிய பயிர் வகைகள், கடலை வகைகள், பசலைக்கீரை, புரோக்கோலி ஆகியவை சாப்பிடலாம். அடுத்ததாக என்னென்னா தவிர்க்க வேண்டிய உணவுகள். சர்க்கரை பொடுகு இருக்கும் சமயத்தில் அதிகம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இதனால் வேர்க்கால்களில் உருவாகும் வெள்ளை செதில்களை குறைக்க முடியும். தவிர்ப்பது நல்லது. முடிந்தவரை செரிமானத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். மோசமான குடல் ஆரோக்கியம் கூட பொடுகுக்கு வழிவகுக்கும். எனவே பூண்டு, வெங்காயம் போன்றவை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ளுங்கள். செரிமான பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக இஞ்சி. இஞ்சி சாப்பிடுவதால் பல நன்மைகள் உண்டாகும். இது உச்சந்தலையில் வெள்ளை செதிலிருந்து விடுபடும் முக்கியமான ஒன்று. செரிமான பிரச்சனை இருப்பவர்கள் பொடுகு பிரச்சனை உண்டாகலாம். செரிமானத்தை இஞ்சி வழியாக சரி செய்ய முடியும். பொடுகு பிரச்சனை வராமல் தடுக்க முடியும்.
அடுத்ததாக வாழைப்பழம். வாழைப்பழத்தில் vitamin B6, vitamin A, vitamin C, vitamin E மற்றும் துத்தநாகம், பொட்டாசியம் மற்றும் இரும்பு தாதுக்களும் உண்டு. இவை அனைத்துமே பொடுகுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடியவை. நம் தினந்தோறும் வாழைப்பழம் ஒன்று எடுத்துக்கொண்டால் பொடுகு வருவதை தவிர்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லா வகையான உணவுகளும் அதிகமாக எடுத்துக்கங்க. இந்த உணவுகள் எடுத்துக்கும் போது தலைமுடி வறட்சி மற்றும் பொடுகு தொல்லையை தவிர்க்க முடியும். பொடுகு வராமல் பாதுகாக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Please do support. Thank you.